செல்லம்மா சீரியல் நடிகை அன்ஷிதா அவர்கள் தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். செல்லம்மா சீரியலில் நடித்தது மூலம் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் அன்ஷிதா. இவங்க செல்லம்மா சீரியலில் ரொம்பவே அமைதியான கேரக்டரில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ரியல் லைஃப்பில் அப்படி கிடையாதாங்க. இவங்க ரொம்பவே ஜாலியாக நடிப்பாங்க. இதை அன்ஷிதாவே பல பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலானது சில வருடங்கள் டெலிகாஸ்ட் ஆகி வந்தது. இந்த சீரியலில் அன்ஷிதாவுக்கு ஜோடியா சீரியல் நடிகர் அருண் அவர்கள் நடிச்சிருந்தார். அன்ஷிதா சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. அன்ஷிதாக்கும் அருணும் சேர்ந்து ரீல்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணாங்க. அந்த நேரத்தில் அருண் அவருடைய மனைவி திவ்யா அன்ஷிதா மீது பல குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. ஆனால் அன்ஷிதாவோ எனக்கும் அருணும் இருக்கிறது நட்பு தான் சொல்லிட்டு தொடர்ந்து ரெண்டு பேரும் ரீல்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இரண்டு வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த செல்லம்மா சீரியலானது திடீரென முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக கலந்துக்கிற வாய்ப்பு அன்ஷிதா அவங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த சீசன்லேயே அருண் அவர்களும் போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே அந்த நிகழ்ச்சியில் ஒருவர் ஒருவர் தெரியாத போலவே நடந்துக்கிட்டாங்க. அர்ணவ் அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலிருந்து ஒரு சில வாரங்களில் வெளியேற்றப்பட்டார். அன்ஷிதா அவர்கள் எண்பத்தி நாலு நாட்கள் இருந்த நிலையில் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வீதம் மொத்தம் இருபத்தோரு லட்சம் சம்பளம் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. அந்த நிகழ்ச்சி மூலமாக அன்ஷிதா மீது அது வரைக்கும் இருந்த பார்வை ரசிகர்கள் மத்தியில் மாறி இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்லையும் அன்ஷிதா கோமாளியாக கலந்துக்கிட்டாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கும்போது சீரியல் நடிகர் விஷாலுடன் காதல் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் நாங்கள் நல்ல நண்பர்கள் என்று அன்ஷிதா விஷால் ரெண்டு பேருமே பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் தன்னுடைய நீண்ட நாள் கனவாக சொந்த வீடு ஒன்றை அன்ஷிதா அவங்க வாங்கியிருக்காங்க. புது வீட்டில் மண்பானையில் பால் காய்ச்சும் போது எடுத்த ஃபோட்டோவை அன்ஷிதா அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கடா, புதிய தொடக்கங்கள் என்னுடைய கனவு நிஜமாக மாறி இருக்குது. இது வெறும் வீடு அல்ல, கடவுளின் பரிசு. கடினமான காலத்தில் என்னுடன் நின்றவர்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. எனக்கே என் மேல் சந்தேகம் வந்தபோது என்னை நம்பி நான் மலர்வதற்காக நீங்கள் உதவுனீர்கள். எனக்கு கடினமான நாட்களை கொடுத்தவர்களுக்கு நன்றி. ஏனென்றால் நீங்கள் என்னை வலிமையான அசைக்க முடியாதவர்களை மாற்றியிருக்கீங்க. நன்றி உணர்வு நிறைந்த இதயத்துடன் புதிய அத்தியாயத்திற்கு தயாராக இருக்கும் இந்த ஆன்மாவுடன் எனது சிறிய சொர்க்கத்தில் புதிய தொடக்கத்தை தொடங்குகிறேன் என அந்த பதிவில் அன்ஷிதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் இருக்கும் அன்ஷிதா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.